குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் திருநாமம் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். ஞானப்பாடல் 211, தயாபரா எல்லா நல் ஈவையின் ஊற்றும் நீரே என்ற பாடலின் முதல் இரண்டு கவிகளை இணைந்து பாடுவோமாக. தயாபராயெல்லாம் நல்ஈவில் ஊற்றும் நீரே, உண்டானதை எல்லாம் அளித்தோர் தேவரீரே. எல் தேகம் ஆவிக்கும் எல் மனசாட்சிக்கும் சீராயிருக்கிற ஆரோக்கியம் கொடும். என் நிலைமையிலே நீர் எனக்கு கற்பித்து கொடுத்த வேலையை கருத்தாய் நான் முடித்து நான் தக்க வேளையில் ஒவ்வொன்றை செய்யவும் என் செய்கை வாய்க்கவும் சகாயமாயிரும். கர்த்தரானவர் உங்களோடு இருப்பாராக. அவர் உமதாவியுடன் இருப்பாராக. பிரார்த்தனை செய்வோமாக. எல்லாம் வல்ல கடவுளே, திருவாக்கு மானிடனாகிவிட்டதினால் உமது கிருபையின் புதிய ஒளி எங்களுக்கு பிரகாசித்தது. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ஒளி எங்கள் உள்ளங்களை விசுவாசத்தினால் வெளிச்சமாக்கவும், நாங்கள் எங்கள் செய்கைகளினால் அதை வெளிப்படுத்தவும் ஆண்டவர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் என்னென்னைக்கும் ஜீவித்து அரசாளுகிற எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை. ஆசை அலைக்கடல் அலைகள் ஓய்கின்ற வரையில் இன்னிசை முழங்கி பாடுவேன் நன்றி, இன்னிசை முழங்கி பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை, தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை. அலைக்கடல் அலைகள், அலைக்கடல் அலைகள் ஓய்கின்ற வரையில் இன்னிசை முழங்கி பாடுவேன் நன்றி, இன்னிசை முழங்கி பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் புத்தாண்டில் சமாதானம் உண்டாகுவதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற 2021 என்கின்ற இந்த புதிய ஆண்டிற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையினால் நாங்கள் பெற்றிருக்கிற இந்த ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைந்த ஆண்டாக இருக்க உதவி செய்தருளும். நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நாங்கள் தியானிக்கவும் அதிலிருந்து நாங்கள் பலன் பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்து இயேசுக்குள் அருமையான இறை மக்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான செய்தியானது இது ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து ஒரு குருசேகர வாக்குத்தத்த வசனமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த வாக்கு தத்தத்திலே முதல் வார்த்தை பயப்படாதே என்று இந்த ஆண்டு முழுவதும் நம்மை ஆற்றுப்படுத்துகிற ஆண்டவராக அவர் இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை யார் யாருக்கு கொடுத்தார்? கடவுள் ஆபிரகாமுக்கு வழங்கிய வசனமாக இந்த வசனம் இருக்கிறதை பார்க்கிறோம். புத்திர ஸ்வீகாரம் இல்லாமல் மன உளைச்சலோடு இருந்தபொழுது அவரை வீட்டிற்கு வெளியே அழைத்து அவருக்கு ஆண்டவர் கொடுக்கிற அருமையான வசனம். இந்த புது வருடத்திலே கர்த்தர் நம்மை பார்த்து பயப்படாதே என கூறி பாதுகாக்கிறவராகவும் பலப்படுத்துகிறவராகவும் நமக்கு அவர் கேடகமாகவும் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையான இறை மக்களே, நாம் சோர்வு உறும் பொழுதெல்லாம் நம்மை அழைத்து சென்று ஆறுதல் படுத்துகிறார். பிள்ளை பேறு இல்லை என்று அவர் அன்றைக்கு அங்கலாய்த்திருந்த பொழுது ஆண்டவர் வெளியே அழைத்து அடையாளத்தை காண்பித்து ஆசீர்வாதத்தை உறுதிப்படுத்திய வாக்குத்தத்தம் தான் இந்த வாக்குத்தத்தம். அருமையான இறை மக்களே, அதனாலே இங்கே பார்ப்போம் என்றால் பழைய ஏற்பாட்டிலே புதிய ஏற்பாட்டிலே ஒரு விசுவாச கூட்டம் உருவாகிறது. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் மக்கள் என்கின்ற ஒரு விசுவாச கூட்டம், இரண்டு கூட்டம். இந்த இஸ்ரவேலர் பெருகி எகிப்திற்கு சென்று அடிமைகளாகி போகினர். மோசே மூலமாக புது வாழ்வு பெற்று வருகின்றனர். இதை குறித்து தான் சிறிது நேரம் நாம் சிந்திக்க இருக்கிறோம். புதிய இஸ்ரவேல் மக்களாக நாம் இந்த வசனங்களை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இஸ்ரவேல் மக்களுக்கு இருந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனைகளில் இருந்த இறைவனின் துணையும் குறித்து இந்த நாளில் சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். Problem of the Israelite முதல் சிந்தனையாக நாம் புரிந்து கொள்வோம் என்றால், ப்ராப்ளம் ஆஃப் the Israelite, இஸ்ரவேல் மக்களின் பிரச்சனை என்ன என்று நாம் முதலில் சிந்திப்போம் என்றால், அதற்கு கடவுள் எவ்விதமாக உதவி செய்தார் என்பதை நாம் அடுத்ததாக புரிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் மக்களின் பிரச்சனை பார்வோன், செங்கடல், எரிகோ மதில், இவைகளெல்லாம் இஸ்ரவேல் மக்களின் பிரச்சனையாக இருக்கிறது. உணவு பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை என்று பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். மேற்கொள்ள முடியாத பிரச்சனைகளாக இவைகள் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய துணை இவைகளில் இருந்ததினால் இவைகளையெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் மீண்டார்கள், மீட்டு கொண்டார்கள். சில குடும்பங்களில் அசாதாரண பிரச்சனைகள் வரும். அரசனே அடிமை, அரசனே பிரச்சனையாக இருக்கலாம், இயற்கையை பிரச்சனையாக இருக்கலாம் இஸ்ரவேல் மக்களுக்கு. அவ்விதமாக இந்த இடங்களில் பார்ப்போம் என்றால் குடும்பங்களில் அசாதாரண பிரச்சனைகள் நமக்கு இருக்கலாம், மரணங்கள், இழப்புக்கள் இவைகளெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் புதிய ஆண்டிலே ஆண்டவர் நம்மை சிறப்பாக ஆசீர்வதிக்க சித்தமுடையவராயிருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள் மிகப்பெரிய எரிகோ சுவர்களாகவும் செங்கடல்களாகவும் யோர்தான்கள் கடக்க முடியாத யோர்தான்களாக இருக்கலாம்.
இவைகளெல்லாம் நம்முடைய விசுவாசத்தை குலைத்து போடவும் குன்றி போடவும் செய்யலாம். ஆனால் அருமை இறை மக்களே, இந்த பிரச்சனைகளை ஆண்டவர் நமக்கு விடுவித்து கொடுப்பார் என்பதை நாம் இந்த நாளில் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, ப்ராமிசஸ் ஆஃப் the Lord. இந்த பிரச்சனைகளுக்கு இறைவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் யோசுவா 6ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்திலே அமையப்பட்டிருக்கிறது. இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் கொடுத்தேன் என்று அவர் சொல்லி அந்த செயல்பாட்டுக்கு முன்பாக ஆசீர்வாத வசனங்களை வழங்கிவிட்டதை பார்க்கிறோம். நீ பிரச்சனையாக கூறிய அனைத்தையும் ஆண்டவர் மாற்றி போட வல்லமை உடையவராய் இருக்கிறதை பார்க்கிறோம். யுத்தம் துவங்கும் முன்பாகவே வெற்றியை உன் கரங்களில் கொடுத்தேன் என்று சொல்லுகிற ஆண்டவரை பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் மெய்யானது. மோசேவுக்கும் யோசுவாவுக்கும் சொல்லப்பட்ட அனைத்து வாக்குத்தத்தங்களும் மெய்யானவை. கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னார், இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தார். உன் வாழ்க்கையிலே கானான் போன்ற அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பேன் என்றார். கொடுத்து கொண்டே இருக்கிறார். புதிய ஆண்டிலும் கொடுப்பார். ஆபிரகாமுக்கு விண்மீன்களை எல்லாம் காட்டி எண்ண முடியாத பிள்ளை பேரை உனக்கு கொடுப்பேன் என்றார். இன்றைக்கு அகில உலகமெங்கும் இஸ்ரவேல் மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அருமையான இறை மக்களே, ஆனால் இந்த ஆண்டு நமக்கு வாக்குத்தத்தம் நிறைவேற்றத்தின் ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த வாக்குத்தத்தம் ப்ராமிசஸ் ஆஃப் the Lord, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அதுவரை துன்ப சூழ்நிலைகளிலே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பொறுமையோடு ஜெபத்தோடு நாம் காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது சிந்தனை, பார்ட்னர் ஆஃப் the Israelite. இஸ்ரவேல் மக்களின் பங்குதாரர் கடவுளே. இஸ்ரவேல் மக்களின் பங்குதாரர் யார்? துன்பங்களிலும் துயரங்களிலும் பயணங்களிலும் இஸ்ரவேல் மக்களின் பங்குதாரர் கடவுளே. ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம் என்றால், சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ ஆகியோர் நெருப்பிலே தூக்கி எறியப்படப்பட்ட போது அதிலே அவர்கள் உலா வருகிற காட்சியை வெளியிலிருந்து பார்க்கிறார்கள். நான்கு பேர் அங்கு உலா வருகிறதை பார்க்கிறார். 3 பேரை நாம் அல்லவோ தூக்கி எறிந்தோம், 4 பேர் உலா வருகிறார்களே என்று சிந்தித்து பார்க்கிறார்கள். உன்னுடைய துன்பத்தில் அவரும் உன்னோடு பயணிக்கிறவர் என்பதை தானியேல் தீர்க்க தரிசன நூல் நமக்கு சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். யோசுவா 5:13, 14, 15 வசனங்கள் புகழ்பெற்ற வசனங்கள். ஒருவர் யோசுவா முன்பாக யார் என்கிறார். உருவின பட்டயம் அவர் கையில் இருக்கிறது என்றார். நான் சேனையின் அதிபதியாய் நடந்து வந்தேன் உனக்கு உதவியாய் இருக்க என்று அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். எனவே நமக்கு ஆண்டவர் உதவி செய்கிற ஆண்டவராக அவர் இருக்கிறார். துன்பங்களில் பங்கு கொண்டு, வியாதிகளில் பங்கு கொண்டு, partner of the Israelite is our God Lord என்று நாம் புரிந்து கொள்வோம். இந்த நாளிலே நம்முடைய துன்ப துயரங்களில் ஆண்டவர் நம்மோடு பயணிக்கிறார் என்கின்ற வெளிச்சத்தில் நாம் பிரவேசிக்க அழைக்கப்படுகிறோம். பழைய மனிதர்களாக பிரவேசிக்க கூடாது. புதிய மனிதர்களாக, புதிய மகிமை பெற்றவர்களாக, புது வாழ்வு பெற்றவர்களாக பயணிக்க வேண்டும். புதிய ஜவஹர்லாலுடைய புதிய அரசவை அமைந்ததும் பிரதமரானதும் அவருடைய பிரதம மந்திரியுடைய அலுவலகத்திலே முதல் வாரத்திலே அனைத்து போர்ச்சேவர்களை அழைத்து சில அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருந்தாராம். ஒரு 20 முக்கிய போர்ச்சேவர்கள் வந்து நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த அறையிலே ஹாலில் ஏதோ ஒரு துர்நாற்றம் அடித்து கொண்டிருந்தது. அந்த துர்நாற்றத்தை நீக்க வேண்டும் என்று அவர் அனைவரிடம் ஆலோசனை சொன்னார். என்ன என்று பாருங்கள், ஒரே நாற்றமாக இருக்கிறது என்று. எல்லோரும் தேடி தேடி பார்த்தார்கள். ஒன்றுமில்லை ஐயா என்று வந்து சொன்னார்கள். இல்லை பாருங்கள், இல்லை பாருங்கள் என்ன. ஆமாம் ஐயா, ஏதோ நாற்றம் அடிக்கிறது என்று பார்த்தால் ஒருவருடைய உடலில் மட்டும் அந்த நாற்றம் அடிக்கிறது. அப்பொழுது அவர் அவரை தனி அழைத்து போய் என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தார்கள். அவருடைய பழைய சாக்ஸ் ஒன்றை அவர் கழற்றி தன்னுடைய பையிலே பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்திருக்கிறார். அதை வைத்திருந்ததினால் கடுமையான ஒரு துர்நாற்றம், எலி செத்ததை போன்ற ஒரு துர்நாற்றமாக அது இருக்கிறது. அப்பொழுது அவர் சொன்னார், அவனை சுத்தம் செய்து அழைத்து வாருங்கள் என்கிறார். அவனை வெளியிலே எடுத்துகிட்டு போய் மிகவும் சுத்தம் செய்து சட்டைகளை எல்லாம் மாற்றி அவனை சுத்தம் செய்து மீண்டுமாக அந்த பயிற்சியில் 20 பேரையும் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். மீண்டுமாக அந்த நாற்றம், மீண்டுமா அதே நாற்றம் அடிக்கிறதே என்ன என்று யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. மீண்டும் என்ன நடந்தது என்று பாருங்கள், என்ன நடந்தது என்று பாருங்கள் என்று தேடி தேடி பார்க்கிறார்கள். மீண்டும் அதே மனிதரிடம் போய் நுகர்ந்து பார்க்கிறார்கள். அவன் மீது தான் அந்த நாற்றம் அடிக்கிறது. மீண்டுமா என்ன உனக்கு பிரச்சனை, என்ன ஆச்சு என்று கேட்கிறார்கள். அவன் விழி பிதுங்கி நிற்கிறான். என்ன என்று தட்டி தடவி பார்த்தால் மீண்டும் அதே பழைய சாக்ஸை புதிய ஆடைகளில் சொருவிக்கொண்டு அதே அரண்மனைக்குள் வந்திருக்கிறான். நம்மை என்னத்தான் சுத்தம் செய்து சுத்தம் செய்து உள்ளே வைத்தாலும் நம் பாவ மனம் என்கின்ற அழுக்கை வெளியே தூக்கி எறியாமல் மீண்டுமாக நம் பைக்குள்ளேயே வைத்து கொண்டு வந்து எருசலேம் ஆலயத்திற்குள் வந்தாலும் இறைவனிடம் சென்றாலும் நாம் நாற்றம் அடிக்கிறவர்களாகத்தான் இருப்போம். இந்த புதிய வாழ்வை இறைவன் கொடுத்திருக்கிறார். நாம் ஒரு புதிய பிரதமர் முன்பாக நிற்கிறோம், இறைவன் முன்பாக நிற்கிறோம். நாம் நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு பழையவைகளை தூக்கி எறிந்து விட்டு புதியவைகளோடு இருப்போம் என்கின்ற உணர்வு வராத வரை நம்மை சுற்றி பழைய நாற்றங்கள் அடித்து கொண்டே தான் இருக்கும். அருமை இறை மக்களே, புதிய ஆண்டிற்குள் நுழைய இருக்கிறோம். இரண்டு உயிரினங்களை குறித்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இரண்டு உயிரினங்கள் வருடாந்தோறும் தங்களுடைய தோலை உரித்து கொண்டு வெளியில வருமா. ஒன்று பட்டுப்பூச்சி, மற்றொன்று பாம்பு. இந்த பட்டுப்பூச்சி வெளியிலே வந்த பிறகு சிறகடித்து பறந்து அனைத்து பூக்கள் மேலாக அமர்ந்து அமர்ந்து மகரந்த சேர்க்கை செய்து தேனை பருகி தேனை சேகரித்து பல மக்களுக்கு வாழ்வு தருமா. பாம்பும் தன் தோலை வருடம் ஒரு முறை உரித்து கொண்டு உரித்து கொண்டு வெளியே வருமாம், அதே நச்சுத்தன்மையோடு.
தோல் உரித்து என்ன பயன்? அதே நச்சுத்தன்மையோடு வெளிவரப்போகிற நமக்கு தோல் உரித்து என்ன பயன்? எனவே புதிய ஆண்டு நமக்கு கிடைத்து என்ன பயன்? ஒரு புதிய ஆண்டிற்குள் நுழைகிறோம். இந்த இரவிலே நாம் நம்மை சீர்தூக்கி பார்த்து நம்மை சரி செய்து புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். புதிய மனிதர்களாக, புதிய எண்ணங்களோடு சமூகத்திற்கு நாம் பயனுள்ள கருவியாக வாழ வேண்டும் என்கின்ற தீர்க்கமான உணர்வு, சபைக்கும் சமுதாயத்திற்கும் ஒரு நல்ல போர்ச்சேவகனாக வாழ்வோம், கிறிஸ்துவின் நற்சீடனாகவும். இந்த ஆண்டு முழுவதும் நாம் ஆண்டவருக்கு அடிமைகளாய் இருப்போம், அன்பை செலுத்துவோம், ஆண்டவரின் அருளாசி பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலும் எங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பிரச்சனைகளுக்கு வாக்குத்தத்தத்தை வழங்குகிறீர். வாக்குத்தத்தத்தின் நாயகராக நீர் இருக்கிறீர். உடன் பங்காளியாக எங்களோடு பயணிக்கிற ஆண்டவராக நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த புதிய ஆண்டிலும் 2021 உம்முடைய அருளாசி, உம்முடைய கிருபை, உம்முடைய சமாதானம் எங்களை தொடர்ந்து வழி நடத்தி காத்துக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தாவின் சமாதானம் இந்த புதிய ஆண்டிலும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you.
நாம் அனைவரும் ஆண்டவருக்கு ஜெபம் செய்வோமாக. எங்கள் அன்பான ஒன்றான குமாரனே, எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவே, தேவரீர் உலகத் தோற்றத்திற்கு முன்பே நீர் தெய்வ மகிமை நிறைந்தவராயிருந்தீர். இந்த மகிமையை விட்டு விட்டு உலகத்திற்கு இறங்கி வந்து பாவிகளை மீட்டு கொள்ள சித்தமாக கொண்டீர். இந்த சத்தியத்தை நாங்கள் எங்கள் மனதில் வைத்து ஒளியின் மக்களாக நடந்து கொள்ள எங்களுக்கு துணை செய்தல வேண்டும். ஆண்டவரே, எங்களை இந்த கொலை நோயிலிருந்து மீட்க மட்டுமே இல்லாமல் ரட்சித்து உம்முடைய ராஜ்யத்தில் சேருவதற்கு எங்களை நீ ஒவ்வொரு நாளும் ஆற்றி தேற்றி வழிநடத்தி சுமந்து தப்பி வைத்து ஆசீர்வதித்து உமது ராஜ்யத்தில் சேர்ப்பதற்கு எங்களை தகுதிப்படுத்திக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் சுவாமி, நாங்கள் உம்மை மனதார ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை மீட்டு கொண்டருளும் சுவாமி. ஆமீன். நாம் அனைவரும் இணைந்து கர்த்தர் நமக்கு கற்பித்த ஜெபத்தை சொல்லுவோமாக. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுவது போல் பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்கள் கடன்காரர்களுக்கு நாங்கள் மன்னித்து விடுவது போல் நீரும் எங்கள் பாவக்கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாதிரும், தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உமைக்கு என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
கர்த்தரானவர் உங்களோடு இருப்பாராக.
அவர் உமதாவியோடும் இருப்பாராக.
கர்த்தரானவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காப்பாராக. கர்த்தரானவர் தமது திருமுகத்தை உன்மேல் பிரகாசிக்க செய்து உன்னிடம் கிருபை உள்ளவராக இருப்பார் ராக. கர்த்தரானவர் தமது திருமுகத்தை உனக்கு பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் தந்தருள்வாராக. ஆமென். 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 நிறைவு பாடலாக எல்லோருக்குமா உன்னத என்ற பாடலை நாம் அனைவரும் இணைந்து பாடி ஆண்டவரை போற்றுவோம். வாருங்கள். எல்லோருக்கும் உன்னத கர்த்தாதி கர்த்தரே, கர்த்தாதி கர்த்தரே, மெய்யான தெய்வ மனிதர் நீர் வாழ்க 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 நீர் வாழ்க இயேசுவே. ஆமென். கர்த்தாவின் சமாதானம் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். அனைவருக்கும் christmas புத்தாண்டு தோத்திரங்களை தஞ்சை தசுலுதி குருசேகரத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.